திருப்போரூர் அருகே காலவாக்கம் பகுதியில் இயங்கி வரும் தனியாருக்கு சொந்தமான ராயல் ஓக் பர்னிச்சர் கடையில் செக்யூரிட்டி ஒருவர் கட்டையால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே உள்ள காலவாக்கம் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான ராயல் ஓக் என்ற பர்னிச்சர் கடையில் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராமர் என்பவர் நேற்று மாலை இந்த பர்னிச்சர் கடையில் செக்யூரிட்டியாக வேலைக்கு சேர்ந்துள்ளார். சென்னை வேளச்சேரியைச் சேர்ந்த அசோக் என்பவர் இவருடன் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இவர்கள் இருவரும் நேற்று இரவு இரண்டாவது தளத்தில் மது அருந்திக் கொண்டிருந்த போது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த அசோக் அருகில் இருந்த கட்டையால் ராமரை தலையில் அடித்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். தகவல் அறிந்து திருப்போரூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். பின்னர் கைரேகை நிபுணர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து தடயங்களை சேகரித்தனர். மேலும் திருப்போரூர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த கொலை சம்பவம் எதற்காக நடைபெற்றது, முன் விரோதம் காரணமாக இந்த கொலை நடைபெற்றதா போன்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.